என் வாக்கை வந்து நீங்க நீக்கிட்டீங்க, நான் விடுவேன்? நான் சும்மா சும்மா இருப்பேன்? நானு முன்பை விட இன்னும் வேகமா நான் ஓடுவதற்கான வெறியை வந்து எனக்குள்ளாடி தந்திருக்கேன். வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லை, நீங்க வாக்கு செலுத்த முடியாது அப்படின்னு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நான் வந்து தொடர்ச்சியா வாக்கு செலுத்திட்டு வரக்கூடிய ஒரு நபர், கிட்டத்தட்ட ஒரு 5 தேர்தலா நான் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய முகவரியும் மாத்தல, என்னுடைய எதையுமே மாத்தல, நான் வந்து என் தொகுதியையும் மாத்தல, நான் உயிரோடு தான் இருக்கிறேன், மரணிக்கவும் இல்லை. அப்படின்னா எப்படி நீங்க விடுபடும்? அப்ப விடுபட்டது அப்படின்னா யார் என்னுடைய பெயர் இப்ப நீக்கப்பட்ட ஒரு பட்டியல் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா, அந்த பட்டியல் இருக்கான்னு பாருங்க, அதுல என்னுடைய பெயர் நீக்கப்பட்டது இருக்கான்னு பாருங்கன்னு கேட்டா இல்ல அது எங்ககிட்ட இல்ல அப்படின்னா. அப்ப எனக்கு வந்து வாக்குரிமை இருக்கிறது, நான் இந்த நாட்டினுடைய ஒரு குடிமகன், வாக்காளர் அடையாள அட்டை என்னிடம் இருக்கிறது. அப்ப வாக்காளர் அடையாள அட்டை என்கிட்ட இருக்கு, ஆனா உங்களுடைய வாக்காளர் பட்டியல்ல என்னுடைய பெயர் இல்லைன்னா அது என்னுடைய பிழையா உங்களுடைய பிழையா? அப்ப யார் என்னுடைய பெயரை நீக்கியது, என்ன காரணத்துக்காக நீக்கினீங்க, யார் நீக்கியதுங்கிறத சொல்லுங்க. எதுக்காக என்கிட்ட கேட்காம என் பெயரை என்னுடைய விருப்பம் இல்லாம எதுக்கு நீங்க நீக்கிறீங்க? அப்படி நீக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இல்லையேன்னு சொன்னோம். இல்ல அதை நாங்க உறுதியா நடவடிக்கை எடுக்கிறோம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இறுதி வரைக்கும் என்னால் வாக்கு செலுத்த முடியல. இதுல வந்து ஒரு செய்தியை நான் கூடுதலா பதிவு செஞ்சிடறேன் ஆரம்பத்திலேயே. அது ஒரு 3-4 முகாம்கள் எல்லாம் போட்டாங்க இல்லையா, விடுபட்டவர்களுடைய பெயரை வந்து சொல்றாரு, எங்க வீட்டுல எல்லாருமே திமுக காங்கிரஸ், நான் மட்டும்தான் நாம் தமிழர், ஆனா எங்க வீட்டுல எல்லாருக்குமே வாக்கு இருக்கு, எனக்கு மட்டும் வாக்கு இல்ல.
ஆமாம். ஓ,
எங்க அண்ணன் வெளிநாட்டுல 20 ஆண்டு காலமா இருந்துட்டு இருக்காரு, அவருக்கு வாக்குரிமை இருக்கு, வாக்காளர் பட்டியல அவர் பேர் இருக்கு, ஆனா எனக்கு வாக்காளர் பட்டியல்ல பேர் இல்ல. காரணம் என்னன்னா, நான் இந்த வெளிநாட்டுல இருந்தாலும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த குழுக்கள் இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப் குரூப், அதுல எல்லாம் நாம் தமிழருக்கு ஆதரவா நான் வந்து கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வந்தேன், அதனால திட்டமிட்டு நீக்கிட்டாங்கன்னு அவர் சொல்றாரு. அது போல நாம் தமிழர் கட்சியும் வந்து விடுவார்கள், நம்மிடம் கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என்றுதான் இவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய எண்ணங்களுக்கு நேர் எதிரான ஒரு செயல்பாட்டை தொடர்ச்சியாக களத்தில் காட்டிக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே சின்னத்தையே முடக்கியது தேர்தல் ஆணையம். அதுல அது எவ்வளவு மோசடித்தனமான ஒரு வேலைங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். எப்படி சின்னத்தை நீக்குவதற்கு ஒரு மோசடித்தனமான வேலையை செய்தார்களோ அதே போன்றது ஒரு மோசடித்தனமான வேலையை தான் இந்த வாக்காளர் பட்டியல பெயர் நீக்கம் செய்ததிலையும் செஞ்சிருக்கிறாங்க. இல்ல, அது நீங்க எப்படி பார்க்கணும்னா, நடிகர் சூரிய அவர்களாக இருக்கட்டும், இன்னும் சிலர் அவங்க வந்து எந்த சார்பு நிலையை சார்ந்தவர்கள் நமக்கு தெரியல, அரசியல் ரீதியாக எந்த சார்பு நிலை எடுக்கிறாங்கன்னு இருந்தாங்கன்னு தெரியல. அவர்களுடைய பெயர் நீக்கப்பட்டதற்கான காரணம் என்னங்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் தேர்தல் ஆணையம். அது என்ன காரணங்கிறது அவங்க இது போன்ற வேலைகள் மூலமாக நாம் தமிழ் கட்சியினுடைய ஓட்டத்தை பாய்ச்சலை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி தான்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஹிம்லர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்றைக்கு எல்லாருமே அவங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றுனாங்க. ஆனால் நீங்கள் வாக்கு செலுத்துறதுக்காக போனீங்க. உங்களால் வாக்கு செலுத்த முடியல அப்படின்னு நீங்கள் திரும்ப வந்து ஒரு வீடியோ பதிவை போட்டிருந்தீங்க. அந்த வீடியோவும் வந்து சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டது. என்ன நடந்தது அங்கே உங்களுக்கு?
இப்போ பாத்தீங்கன்னா நான் அந்த காணொலியிலே சொல்லியிருந்திருப்பேன், கடந்த 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி அதுக்கப்புறமா தமிழ்நாட்டில் நடைபெற்ற எல்லா தேர்தலையும் நான் வந்து வாக்கு செலுத்தி இருக்கிறேன். ஒரே வாக்குச்சாவடி தான் என்னுடைய சேனமடை அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடியில் 112வது வாக்குச்சாவடி, பாகமன் 112. அதுலதான் நான் வந்து தொடர்ச்சியா வாக்கு செலுத்திட்டு வர்றேன். அப்ப இந்த முறையும் வாக்கு செலுத்துறதுக்காக நான் அங்க போய் பாக்குறப்போ என்னுடைய வாக்காளர் அடையாள அட்டையை காட்டுறேன். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருந்த தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகள், இல்லைங்க உங்க பேரை வந்து இல்லை, வாக்காளர் பட்டியலில் உங்க பேரை காணல, கொஞ்ச நேரம் நீங்க பொறுத்து இருந்து பாருங்க, நாங்க பார்த்துட்டு அழைக்கிறோம் அப்படின்னு. அப்ப நான் அவங்க கிட்ட சொன்னேன், இல்லை நான் ஏற்கனவே நேற்றைக்கே நான் வந்து அந்த வாக்காளர் பட்டியல் என் கையில வருது, அப்ப அதுல பாக்குறப்பவே காணல. நான் எலக்டோரல் ஆப்ல வந்து இதுல நம்முடைய வாக்காளர் எண்ணை பார்த்து நான்
வாக்காளர் அட்டை, அடையாள அட்டை.
அடையாள அட்டை போட்டு ஆன்லைன் நான் பாக்குறப்ப கூட அது வந்து நோ ரிசல்ட் ஃபவுண்டுன்னு தான் வருது. சரி, ஒருவேளை வேற ஏதாவது விடுபட்டு வேற ஏதாவது வாக்குகள்ல வாக்ககங்கள்ல மாறியோ ஏதாவது இருக்குமான்னு தெரியல, நீங்க சரி நீங்க பார்த்து உறுதிப்படி சொல்லுங்கன்னு சொல்றேன். அவங்களும் பாக்குறாங்க, பார்த்துக்கிட்டு இல்லைங்க பெயர் இல்லை, வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லை, நீங்க வாக்கு செலுத்த முடியாது அப்படின்னு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, நான் வந்து தொடர்ச்சியா வாக்கு செலுத்திட்டு வரக்கூடிய ஒரு நபர், கிட்டத்தட்ட ஒரு 5 தேர்தலா நான் வாக்கு செலுத்திட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய முகவரியும் மாத்தல, என்னுடைய எதையுமே மாத்தல, நான் வந்து என் தொகுதியையும் மாத்தல, நான் உயிரோடு தான் இருக்கிறேன், மரணிக்கவும் இல்லை. அப்படின்னா எப்படி நீங்க விடுபடும்? அப்ப விடுபட்டது அப்படின்னா யார் என்னுடைய பெயர் இப்ப நீக்கப்பட்ட ஒரு பட்டியல் உங்ககிட்ட இருக்கும் இல்லையா, அந்த பட்டியல் இருக்கான்னு பாருங்க, அதுல என்னுடைய பெயர் நீக்கப்பட்டது இருக்கான்னு பாருங்கன்னு கேட்டா இல்ல அது எங்ககிட்ட இல்ல அப்படின்னா. அப்ப எனக்கு வந்து வாக்குரிமை இருக்கிறது, நான் இந்த நாட்டினுடைய ஒரு குடிமகன், வாக்காளர் அடையாள அட்டை என்னிடம் இருக்கிறது. அப்ப வாக்காளர் அடையாள அட்டை என்கிட்ட இருக்கு, ஆனா உங்களுடைய வாக்காளர் பட்டியல்ல என்னுடைய பெயர் இல்லைன்னா அது என்னுடைய பிள்ளையா உங்களுடைய பிள்ளையா? அப்ப அது அவங்களுக்கு பதில் இல்லை. அவங்க யாருமே இதை வந்து நீங்க உங்களுடைய கோரிக்கை தவறானது, நியாயம் இல்லைன்னா சொல்லலை. அங்கிருந்து தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளாக இருக்கட்டும், அதுக்கப்புறமா சோனல் ஆபீசர் வந்தாங்க அவங்களாக இருக்கட்டும், யாருமே ஆமா உங்களுடைய கோரிக்கை தவறு, நீங்க இதை செய்யாம விட்டீங்கன்னு சொல்லலை. சரிதான், அது ஏதோ பிழை நடந்திருக்கு, நாங்க பாக்குறோம்னு சொல்றாங்களே தவிர அதுக்கான ஒரு தீர்வை வந்து யாருமே கொடுக்கல. மாவட்ட ஆட்சியர் வரைக்கும் பேசுனேன், நேரடியாகவே மாவட்ட ஆட்சியரை அழைத்து தொடர்பு கொண்டு அவர்கிட்ட பேசினேன். அப்ப அவர் என்ன சொன்னார்னா, நீங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ் எனக்கு அனுப்புங்க, நான் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபார்வர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. அதை அனுப்புறேன். அதுக்கப்புறமா அழைச்சேன், மாவட்ட ஆட்சியர் அழைப்பு எடுக்கல, அவர் மீட்டிங்ல இருந்ததா சொல்லி அவருடைய பிஏ எடுத்திருந்தாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க நீங்க இந்த முறை வாக்கு செலுத்த முடியாது, வாக்காளர் பட்டியல்ல பெயர் இருந்தா மட்டும்தான் வாக்கு செலுத்த முடியும் அப்படின்னு. சரி, நான் இதே கேள்விதான் எல்லாருக்கிட்டே ஒரே கேள்விதான் நான் வந்து கேட்டுட்டு இருந்தேன். வாக்காளர் அடையாளத்தை என்கிட்ட இருக்கு, ஆனா உங்களுடைய வாக்காளர் பட்டியல்ல பெயர் இல்லைன்னா அது என்னுடைய பிள்ளையா உங்களுடைய பிள்ளையா? அது முழுக்க முழுக்க உங்களுடைய பிள்ளை தான். அப்ப என்ன வந்து வாக்கு செலுத்த நீங்க அனுமதிக்கணும். இல்லை இந்த முறை முடியாது. அப்ப யார் என்னுடைய பெயரை நீக்கியது, என்ன காரணத்துக்காக நீக்கினீங்க, யார் நீக்கியதுங்கிறத சொல்லுங்க. எதுக்காக என்கிட்ட கேட்காம என் பெயரை என்னுடைய விருப்பம் இல்லாம எதுக்கு நீங்க நீக்கிறீங்க? அப்படி நீக்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு இல்லையேன்னு சொன்னோம். இல்ல அதை நாங்க உறுதியா நடவடிக்கை எடுக்கிறோம் அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இறுதி வரைக்கும் என்னால் வாக்கு செலுத்த முடியல. இதுல வந்து ஒரு செய்தியை நான் கூடுதலா பதிவு செஞ்சிடறேன் ஆரம்பத்திலேயே. அது ஒரு 3-4 முகாம்கள் எல்லாம் போட்டாங்க இல்லையா?
ஆமா.
விடுபட்டவர்களுடைய பெயரை வந்து திருத்தம், பிழை திருத்தம் பார்ப்பதற்கு விடுபட்டவர்களுடைய பெயரை பார்ப்பதற்கு எல்லாம் போட்டாங்கன்னு சொல்றாங்க. அதுல ஏன் நீங்க பார்க்கலையான்னு கேக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், நான் எதுக்கு பார்க்கணும்னு கேட்கிறேன். நான் முதல் முறையாக வாக்கு செலுத்த,
நீங்க வருஷம் வருஷமா வாக்களிக்கிறீங்க இல்லையா? அதனால அப்படியே விட்டீங்க.
ஆமா
இந்த தடவை நமக்கு எந்த பிரச்சனையும் ஆக போறது கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க நேரடியா வாக்கு செலுத்த போறீங்க.
அதுதான் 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 அதுதான். நான் ஒருவேளை நான் வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெயர் எப்படி விடுபடும் நீக்கப்படும் அப்படின்னா, நான் ஒருவேளை என்னுடைய பெயர் என்னுடைய முகவரியை நான் மாத்துறதா இருந்தா வாய்ப்புகள் இருக்கு. நான் வந்து நான் போய் பார்க்கலாம், இந்த பெயர் வந்து மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்ல நான் தொகுதியை மாற்றம் செய்திருந்தால் இந்த மாதிரி சிக்கல்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல நான் மரணித்து போனால் இது பெயர் வந்து விடுபடும். ஆனா இது எதுவுமே நடக்கல, இதுல எதுவுமே நடக்கல. இது எல்லாமே நான் அவங்க கிட்ட சொல்லி இந்த மாதிரி எனக்கு மாற்றம் செய்யுங்கன்னு கேட்டு அது வந்து நடக்கலைன்னா கூட இந்த மாதிரி சிக்கல்களை வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் எதுவுமே இல்லை. தொடர்ச்சியா நான் வசித்து வரக்கூடிய அதே முகவரியில தான் வசித்து வர்றேன், அதே தொகுதியில் தான் இருக்கிறேன், அதே வாக்குச்சாவடியில் தான் கடந்த தேர்தலுக்கும் வாக்கு செலுத்தி இருக்கிறேன். அப்ப திடீர்னு நீங்க வந்து இப்படி பேர் காணாம போச்சுன்னா யார் யோசிப்பா? நீங்க பாருங்களேன், யார் யோசிப்பா? அது மாற்றங்கள் வேணும்னா நான் போய் பார்ப்பேன். எதுவுமே இல்லை. தொடர்ச்சியா வாக்கு செலுத்தி இருக்கக்கூடிய ஒவ்வொரு முறையும் நம்ம போய் பார்த்து வாக்கு செலுத்திட்டு இருக்கோமா? ஒவ்வொரு முறையும் நம்ம போய் பார்த்துட்டு இருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க. அப்படி ஏதாவது பிழை இருக்கு, என்னுடைய பெயர் நீக்கப்பட்டது என்றால் முன்கூட்டியே எனக்கு தகவல் தெரிவிக்க வேண்டியது யாரு?
இல்ல இல்ல.
அவங்க தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எனக்கு தகவல் தெரிவிச்சிருக்கணுமா இல்லையா? எங்க இந்த மாதிரி பிழை இருக்குங்க, உங்களுடைய பெயர் நீக்கப்பட்டு விட்டதுங்க என்று என்னை தொடர்பு கொண்டு சொல்லி இருக்கணுமா இல்லையா? நீங்க சொன்னீங்களா?
கண்டிப்பா.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை. அப்ப இது முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையத்துடைய அவர்களுடைய பிழை. இதை திட்டமிட்டு செஞ்சதாக நான் இதை வந்து பார்க்கிறேன்.
இது உங்களை போன்ற வேற யாராவது நாம் தமிழர் நபர்களுக்கு இந்த மாதிரியான திட்டம் நடந்திருக்குதா? அவர்களுக்கு வாக்கு செலுத்த முடியாத சூழல் அமைஞ்சிருக்குதா?
உறுதியா நிறைய பேருக்கு இருக்கு. நாம் தமிழர் கட்சியை சார்ந்த முக்கியமான நபர்கள் நிறைய பேருக்கு இது மாதிரி சிக்கல்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம அண்ணன் ஒருத்தர் இருக்காங்க, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்தவர் அண்ணா. அவர் வந்து நேற்றுக்கு எனக்கு அழைச்சாரு. அழைச்சி அவர் வெளிநாட்டிலிருந்து வந்திருக்கிறார், கத்தார்ல இருந்து வாக்கு செலுத்துறதுக்கு வந்திருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, எங்க வீட்டுல எல்லாருமே திமுக காங்கிரஸ், நான் மட்டும்தான் நாம் தமிழர்.
ஓ,
ஆனா எங்க வீட்டுல எல்லாருக்குமே வாக்கு இருக்கு, எனக்கு மட்டும் வாக்கு இல்லை. எங்க அண்ணன் வெளிநாட்டுல 20 ஆண்டு காலமா இருந்துட்டு இருக்காரு, அவருக்கு வாக்குரிமை இருக்கு, வாக்காளர் பட்டியல அவர் பேர் இருக்கு. ஆனா எனக்கு வாக்காளர் பட்டியல்ல பேர் இல்ல. காரணம் என்னன்னா, நான் இந்த வெளிநாட்டுல இருந்தாலும் உள்ளூர்ல இருக்கக்கூடிய அந்த குழுக்கள் இருக்கு இல்லையா, வாட்ஸ்அப் குரூப், அதுல எல்லாம் நாம் தமிழருக்கு ஆதரவா நான் வந்து கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டு வந்தேன், அதனால திட்டமிட்டு நீக்கிட்டாங்கன்னு அவர் சொல்றாரு. இன்னொரு அண்ணன் என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய மகளுக்கு இருக்கு, அவ வந்து புதுசா இப்ப நாங்க வந்து விண்ணப்பிச்சிருக்கோம், முதல் முறையாக விண்ணப்பிச்சிருக்கோம், ஆமா ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர், அவளுக்கு வந்து இருக்குது, ஆனா எனக்கும் என் மனைவிக்கும் இல்லை அப்படிங்கிறாங்க.
First time voter.
இன்னொரு அண்ணன் என்ன சொல்றாங்க, எனக்கு இருக்கு, வாக்கு இருக்கு, என்னுடைய வாக்கு பெயர் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கு, ஆனால் என்னுடைய மனைவியினுடைய அந்த வாக்காளர் என்ன போட்டோம்னா அது வந்து இன்னொரு தொகுதி, இன்னொரு வாக்குச்சாவடியில வந்து அது காட்டுது, ஆனால் பேர் வந்து இன்னொரு பேர், அவங்க பேர் இல்லாம இன்னொரு பேரை வந்து பேர்ல வந்து இருக்குது அப்படின்னு நிறைய நிறைய நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே நிறைய இருக்கு.
Okay.
அது மட்டும் இல்லாமல் tamilnadu முழுக்க நிறைய பேர் வந்து இந்த சிக்கல் இருப்பதாக சொன்ன காட்சிகள்ல நீங்களும் பார்த்திருப்பீங்க. எனக்கே பல இந்த காணொலி நான் வெளியிட்டதும் நிறைய பேர் நேரடியாக வேலைக்கு என் பேரும் இல்லை, நான் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் பேரும் இல்லை, நாங்க எல்லாருமே நாம் தமிழருக்கு தான் வாக்கு செலுத்துறதுக்கு இருந்தோம், பேர் எப்படி விடுபடுதுன்னே தெரியலன்னு புலம்பிக் கொண்டிருக்கிறாங்க. இதை வந்து திட்டமிட்டு நீக்கப்பட்ட
இப்ப நாம் தமிழர் ஓகே, நீங்க திட்டமிட்ட செயல், நாம் தமிழர் கட்சியை சார்ந்து திட்டமிட்டு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. ஒரு சிலர்களுக்கு இந்த மாதிரியான செயல்கள் நடந்திருக்கலாம். ஆனால் பலருக்குமே இந்த மாதிரியான வாக்கு செலுத்த முடியாத சூழலும் அமைஞ்சிருந்தது. உதாரணத்துக்கு நம்ம நடிகர் சூர்யா அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அவருக்குமே வாக்கு செலுத்த முடியலன்னு சொல்லியிருக்காங்க. அப்பன்னும் போது நீங்கள் திட்டமிட்டு நாம் தமிழரை தான் இப்படி பண்ணுறாங்கன்றது எப்படி ஒரு சாத்தியமான ஒரு வாதமாக இருக்கும்?
இல்ல, அது நீங்க எப்படி பார்க்கணும்னா, நடிகர் சூரிய அவர்களாக இருக்கட்டும், இன்னும் சிலர் அவங்க வந்து எந்த சார்பு நிலையை சார்ந்தவர்கள் நமக்கு தெரியல, அரசியல் ரீதியாக எந்த சார்பு நிலை எடுக்கிறாங்கன்னு இருந்தாங்கன்னு தெரியல. அவர்களுடைய பெயர் நீக்கப்பட்டதற்கான காரணம் என்னங்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் தேர்தல் ஆணையம். அது என்ன காரணங்கிறத அவங்க தரப்பு தான் சொல்லணும். நம்ம வந்து அதை முன்கூட்டியே சொல்ல முடியாது. ஆனால் நான் ஏன் இது நாம் தமிழர் மீது திட்டமிட்டு நாம் தமிழருடைய ஆதரவாளர்களை திட்டமிட்டு இந்த பட்டியலில் நீக்கி இருக்கிறார்கள் என்று பார்த்தால், இங்கு நான் பார்த்த வரையில் பெரும்பாலும் இந்த புகார் வரக்கூடிய நபர்கள் யாரா இருக்கிறாங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்களா இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் தான் ஒரு அவங்க வந்து என்னை தொடர்பு கொண்ட நபர்கள், எல்லாருமே பரவலா. இன்னொன்று, நான் பார்த்த நபர்கள் எல்லாருமே நாம் தமிழருடைய ஆதரவாளர்கள். அவருடைய குடும்பமே நாம் தமிழருடைய ஆதரவாளர்களா இருப்பாங்க, இல்ல அவர்கள் நாம் தமிழருடைய ஆதரவாளர்களா இருப்பார்கள். அப்ப நம்ம பாக்குறப்போ பெருவாரியாக இந்த பெயர்கள் விடுபட்டது வந்து நாம் தமிழர் ஆதரவாளர்களுடைய பெயர்கள் தான் விடுபட்டிருக்கிறது. இதை தாண்டி இன்னும் ஒரு செய்தி சொல்லணும்னா, காங்கிரஸ் கட்சியினுடைய இருக்கக்கூடிய என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவருடைய மனைவிக்கு பெயர் விடுபட்டிருக்கு, அதுவும் இருக்கிறது, காங்கிரஸ் கட்சி சார்ந்ததும் இருக்கிறது. ஆனால் அந்த விகிதாச்சாரம் இருக்கிறது இல்லையா, அதிக அளவிலே யாருடைய பெயர் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சியினுடைய ஆதரவாளர்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே சின்னத்தையே முடக்கியது தேர்தல் ஆணையம். அதுல அது எவ்வளவு மோசடித்தனமான ஒரு வேலைங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். எப்படி சின்னத்தை நீக்குவதற்கு ஒரு மோசடித்தனமான வேலையை செய்தார்களோ அதே போன்றது ஒரு மோசடித்தனமான வேலையை தான் இந்த வாக்காளர் பட்டியல பெயர் நீக்கம் செய்ததிலையும் செஞ்சிருக்கிறாங்க.
இப்போ சின்னம் அப்படின்னு சொல்லும் போது தான் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இந்த வாக்கு செலுத்தும் போது அந்த பேடில் மைக் சின்னத்துக்கு பக்கத்திலே வந்து உங்களுக்கு முன்னாடி இருந்த கரும்பு விவசாய சின்னத்தை பதியப்பட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எதற்காக, இது என்ன மாதிரி செயல்னு நீங்கள் பார்க்குறீங்க?
எப்படின்னா ஒரே காரணம் தான், நாம் தமிழர் கட்சியை முடக்கணும். எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியை விட பின்னுக்கு தள்ளிடணும். மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நான்காவது இடத்தில் கொண்டு வந்தால்தான் பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது இடத்தில் வர முடியும். அப்படி என்றால் அடுத்த தேர்தலில் தமிழ்நாட்டு அரசியல்களம் நாம் தமிழரா பாஜகவா என்பது போன்று அது வந்து மாறும். அப்ப அதுக்காக திட்டமிட்டு வேலை செய்யறாங்க. நாம் தமிழர் கட்சி தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகாம நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய பாஜக மூன்றாவது இடம் இரண்டாவது இடம் என்று செல்லாமல் இருப்பதற்கு ஒரு தடுப்பரணாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தான். அப்ப இந்த தேர்தலிலும் நாம் தமிழர் கட்சியை விட பாஜக குறைவான வாக்குகளை பெற்றதென்றால் சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல வேலையே இல்லை, களமே இல்லை பாரதிய ஜனதா கட்சிக்கு. அப்ப அப்படி ஒரு நிலை உருவாகிவிட்டது என்றால் பாஜக தமிழ்நாட்டில் அவர்களுக்கு அரசியல் எதிர்காலம் இல்லை. அந்த ஒரு நிலை வந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த முறை நம்ம வந்து பாஜக நாம் தமிழரை விட குறைவாக வந்துவிடக் கூடாது என்பதற்காக திட்டமிட்டு எப்படியெல்லாம் நாம் தமிழரை முடக்க முடியுமோ அப்படியெல்லாம் முடக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது ஊருக்கே தெரியும், உலகத்துக்கே தெரியும். இதுதான் உண்மை.
இப்படி நாம் தமிழரை திட்டமிட்டு இப்படி செய்வதற்கான காரணம் இது ஒரு காரணம் மட்டும்தான் நீங்கள் சொல்ல முடியுமா?
இல்ல, நாம் தமிழரை திட்டமிட்டு இது மாதிரி கார்னர் பண்றதுக்கான காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி வளர்வது மட்டுமல்ல காரணம். நாம் தமிழர் கட்சி எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து வளர்றோம் பார்த்தீங்களா, அதுதான் பிரச்சனை. இவங்க எல்லாருமே என்ன நினைச்சாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தல் இவங்க வந்து தனித்து போட்டியிடுவாங்க, நம்ம பார்க்காத கட்சியா எத்தனையோ கட்சிகள் மாற்றி மாற்றி என்று சொல்லி வந்தார்கள். வந்த கட்சிகள் எந்த கட்சிக்கு மாற்றி என்று சொல்லி வந்தார்களோ அந்த கட்சிகளோட சமரசம் செய்து அவர்களுடைய ஒரு சில சீட்டுகளுக்காக கூட்டணி வைத்து சென்று விட்டார்கள். அது போல நாம் தமிழர் கட்சியும் வந்து விடுவார்கள், நம்மிடம் கூட்டணிக்கு வந்து விடுவார்கள் என்றுதான் இவர்கள் நினைத்தார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அவர்களுடைய எண்ணங்களுக்கு நேர் எதிரான ஒரு செயல்பாட்டை தொடர்ச்சியாக களத்தில் காட்டிக் கொண்டிருக்கிறது. அதுதான் பிரச்சனை. நாம் தமிழர் தனித்து வளர்வதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. இன்னொன்று என்னன்னா, உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சிக்கு எந்த விதமான ஊடக வலிமையும் இல்லை, பண பலம் இல்லை, நம்ம வந்து பணம் கொடுத்து ஆள் சேர்க்கிறது இல்லை, வாக்குக்கு பணம் கொடுப்பது இல்லை. நம்முடைய கருத்தியலை சொல்லி, நம்முடைய சித்தாந்தங்களை, தத்துவங்களை, கோட்பாட்டை சொல்லி நேர்மையாக மக்களுடைய வாக்குகளை நாம் தமிழர் கட்சி பெற்று வளர்கிறது பார்த்தீங்களா, அதுதான் இவங்க எல்லாருக்குமே அச்சமாயிருக்கு. அதுதான்
நாம் அண்மையில் seeman அவர்கள் கூட ஒரு பிரச்சாரத்தில் பேசியிருந்தாங்க. ஒரு கட்சியிலேருந்து எனக்கு பல கோடி ரூபாய் பணமும் சீட்டுகளும் கொடுப்பதா சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இதுக்கு சமரசம் வரலை அப்படின்றதுக்காக இந்த மாதிரியான செயலாக கூட இருக்கலாமா? அப்படி நம்ம எடுத்துக்கலாமா?
உறுதியா உறுதியா அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
ஒரு ஓகே.
நீங்க உறுதி உறுதி உறுதியா அதான் நான் சொன்னேன்ல, நாம் தமிழர் கட்சி நாங்க வந்து கூட்டணிக்கு போயிடுவோம்னு இவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க, வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இல்ல நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் என்று சொல்லி எங்களுடைய வேட்பாளர்களை ஒவ்வொன்றாக நாங்க எப்போ அறிவிக்க ஆரம்பிச்சோமோ அப்பதான் NIA raid விட்டாங்க. அது NIA ரைடை நம்ம இதை எப்படி எதிர்கொண்டோம்னு உங்களுக்கு தெரியும். நம்ம என்ன திருடணுமா, கொள்ளையடிச்சோமா? ஒண்ணுமே இல்லை. NIA இல்லை, யாருடைய விசாரணையும் எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக துணிந்துதான் நிற்கிறோம் என்பதை NIA raid மூலமாக நம்ம வந்து காட்டினோம். அப்ப NIA மூலமாக இவர்களை வீழ்த்த முடியவில்லை என்று சொல்லி அடுத்து சின்னத்தை முடக்கினாங்க. சின்னமும் தெரியும் உங்களுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு விழக்கூடிய வாக்குகள் சின்னத்திற்காக விழக்கூடிய வாக்குகள் அல்ல, நாம் தமிழர் கட்சியுடைய எண்ணத்திற்காக, கருத்தியலுக்காக, கோட்பாட்டுகளுக்காக விழக்கூடிய வாக்குகள் என்பது தெரியும். அப்ப அதுதான் என்னன்னா, வந்துருவாங்க, கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. கூட்டணிக்கு வராம தனித்து நம்ம போட்டியிடுவோங்கிறது மறுபடியும் உறுதி செய்யப்பட்டதான். சரி, முடக்கு, சின்னத்தை முடக்கு, NIA raid விடு, நாம் தமிழர் ஆதரவாளர்களுடைய வாக்குகளை எல்லாம் முடக்கு, பட்டியலிருந்து நீக்கிடு என்று வேலை செய்யறாங்க. அது என்ன வேலை வேணாலும் நீங்க செய்யுங்க. இது போன்ற வேலைகள் மூலமாக நாம் தமிழ் கட்சியினுடைய ஓட்டத்தை, பாய்ச்சலை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இது எங்களுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி தான், பூஸ்ட் மாதிரி தான். இப்ப என் வாக்கை வந்து நீங்க நீக்கிட்டீங்க, நான் விடுவேன், நான் சும்மா சும்மா இருப்பேன். நானு முன்பை விட இன்னும் வேகமா நான் ஓடுவதற்கான வெறியை வந்து எனக்குள்ளாடி தந்திருக்காங்க. அப்ப இது வந்து இது போன்ற அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எங்களுடைய வளர்ச்சிக்கு நல்லது, எங்களுடைய உந்து சக்தியாக இது போன்ற அடக்குமுறைகள் இருக்குமே தவிர அது ஒருபோதும் எங்களுக்கு எந்த விதமான பின்னடைவையோ ஒரு உளவியல் ரீதியான ஒரு பாதிப்பையோ ஒருபோதும் ஏற்படுத்தாது. ஏன்னா நாங்கள் இது போன்ற அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் எல்லாம் பார்க்காத நபர்கள் அல்ல. எங்களுக்கு இது புதிதல்ல. நாம் தமிழர் கட்சி ஆரம்பிக்கப்பட்டதே பிரசவிக்கப்பட்டதே அடக்குமுறைகளிலும் ஒடுக்குமுறைகளிலும் இருந்துதான். அதனால இது போன்ற அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள்லாம் எங்களை வந்து ஒண்ணுமே செய்யாது. என்னன்னா இந்த தேர்தல் ஆணையம் இவங்க தேர்தல் நடத்துற அந்த முறையே தவறு. அதுதான் நம்ம வந்து சொல்றோம். நீங்க பாத்தீங்கன்னா நேற்று முழுக்க எவ்வளவு சிக்கல்கள் இந்த வாக்குப்பதிவுல வந்து நடந்துச்சுங்கிறது உங்களுக்கு தெரியும். நிறைய பேருடைய பெயர்கள் விடுபட்டப்போ அவங்க அங்க போய் அந்த வாக்காளர் அந்த வாக்குச்சாவடியில கேட்கிறப்ப அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளால் சரியாக பதில் சொல்ல முடியல. என்கிட்ட கூட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வந்து எங்களால இது ஒண்ணும் செய்ய முடியாதுங்க, எங்களுக்கு இவ்வளவுதாங்க அதிகாரம் இருக்கு, நீங்க மேலதிகாரிகள்கிட்ட கேளுங்க, மேலதிகாரிகள்கிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் கை காட்டிட்டு தான் இருக்கிறாங்களே தவிர இதற்கான தீர்வு என்ன, இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன என்று சொல்வதற்கான ஆட்களே அங்க இல்ல. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா, தேர்தல் நடத்துறீங்கன்னா ஒரு 2 வாக்குச்சாவடி இல்ல 3 வாக்குச்சாவடிக்கு ஒரு 3 வாக்குச்சாவடிக்கு ஒரு புகார் பெட்டியோ அதுல ஒரு நபர் இருக்கணும். அந்த குறை கேட்கும் நபர் இல்ல குறை தீர்க்கும் நபர் ஒருத்தரை நியமிங்க. நியமிச்சு இது போன்று மக்கள் குழப்பத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கான பிரச்சனை என்ன, உங்க என்ன பேர் இல்லையா, சரி உங்களுக்கான தீர்வு இது கொடுங்க.
கண்டிப்பா.
அப்படி ஒரு ஆளே இல்லையே. இது சாதாரணமா இருக்கக்கூடிய நீங்க எல்லா இடத்துலயுமே குறை தீர்க்கும் குறை கேட்கும் நபர் இருப்பாங்க. ஒரு புகார் பற்றி இருக்கும், குறைகளை தீர்ப்பதற்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இருக்கும். இது 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு தேர்தல். வெளிநாட்டிலிருந்து எல்லாம் வந்திருக்காங்க. ஒரு வாக்கு செலுத்துறதுக்கு பல ஆயிரக்கணக்கில் பணம் செலவு செய்து அவங்க வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு நேரத்தை விட்டுக்கிட்டு வாக்கு செலுத்துவதற்கு வர்றாங்க. இங்க பார்த்தா வாக்கு செலுத்த முடியல. அப்ப அவர்களுக்கான தீர்வை உடனடியாக கொடுப்பதற்கு கூட ஒரு ஆள் இல்லைங்க. காலையில 7 மணியிலிருந்து இரவு 6 மணி வரைக்கும் தான் வாக்கு செலுத்துவதற்கான நேரம். அப்ப இந்த நேரத்துக்குள்ளாடி நீங்க வந்து என்கிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க தாலுகா ஆபீஸுக்கு போங்க, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போங்கன்னு சொல்றாங்க. நான் போயிட்டு வர்றதுக்கு முன்னாடி தேர்தலே முடிஞ்சிடும். எதுக்கு நான் போனுவாங்க? நீங்க சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடியில ஒரு நபரை நியமிக்க, குறைகளை சரி செய்யும் நபர்னு ஒருத்தரை நியமிக்க, அவர் என்னுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை தரட்டும். அப்படிதான் நடத்தணும். ஒண்ணுமே இல்லை, ஒரு முறைப்படி படுத்தலும் இல்லை, ஒரு திட்டமிடலும் இல்லை, ஏதோ விளையாட்டுக்கு போற போக்குல நடத்திட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. எல்லாமே மாற்றணும். இதுதான் நாங்க சொல்றோம். நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் என்பது வெறும் மாற்றல்ல, இங்கு மாற்றப்பட வேண்டியது என்பது இந்த அமைப்பையே மாற்றணும். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்று நாம் தமிழர் நாங்கள் சொல்வதற்கான காரணம் இதுதான். மொத்தமா மாத்தணும், இல்லைன்னா இது ஒன்றும் செய்ய முடியாது.
இப்போ நாம் தமிழர் பல வகையான அடக்குமுறைகளை சந்திச்சுட்டு வரதா நீங்கள் சொல்கிறீங்க, அதையும் பதிவு பண்ணீங்க. இதற்கெல்லாம் காரணம் நீங்கள் யாரை சொல்லுவீங்க? இப்போ சமீபத்தில் இந்த நடந்த எலெக்ஷன் இதில் இருந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடந்தது. இதெல்லாமே நீங்கள் யாரை குற்றம் சாட்டுவீங்க? திமுகவியா, இல்லை தேர்தல் ஆணையத்தையா, இல்லை பாஜகவையா?
திமுகவும் பாஜகவும் வேறு வேற நீங்க நினைக்கிறீங்களா?
பாஜகவும் தேர்தல் ஆணையம் வேறு வேறு நீங்க நினைக்கிறீங்களா? நீங்க நம்ம தொடர்ச்சியா நம்ம சொல்லிட்டு வர்றதுதான், தமிழ்நாட்டு அரசியல் களம் என்பது திமுகவா பாஜகவா என்பதாகத்தான் இருக்க வேண்டும். அது நாம் தமிழரா திமுகவா என்பதாக இருக்கக்கூடாது என்பதுதான் திமுகவினுடைய விருப்பமும் பாஜகவினுடைய விருப்பம்.
கூடாது.
பிரசாந்த் கிஷோர் 2021 திமுகவுக்கு வேலை செய்யறாரு. வேலை செஞ்ச அப்போவே பிரசாந்த் கிஷோர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க தமிழ்நாடு முழுக்க வந்து பாக்குறாரு, இங்க உள்ள தொகுதி நிலவரங்களை எல்லாம் ஆய்வு செய்து அவர் ஒரு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஊடகத்திற்கு என்று நினைக்கிறேன், ஆங்கில ஊடகத்துக்கு ஒரு நேர்காணல் அவர் பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, அடுத்த 5 ஆண்டுகளுக்கு தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சியினுடைய குரலாக சீமானின் குரல் தான் இருக்கும் என்று பிரசாந்த் கிஷோர் பேசினார். நீங்க பாருங்க, கடந்த 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து இப்போது வரைக்கும் திமுகவை சமரசம் இல்லாமல் வலுவாக எதிர்க்கக்கூடிய ஒரு எதிர்கட்சியாக நாம் தமிழர் கட்சி மன்னன் seeman அவர்கள் தான் இருந்து வருகிறது. அப்ப தமிழ்நாடு அரசியல் களம் திமுகவா நாம் தமிழரா என்பதாக மாறிவிட்டது. அப்ப இப்படி இருக்கக்கூடாது. இப்படி இருந்ததுன்னா 2 பேருக்குமே சிக்கல். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாஜக வளர்வது கூட பிரச்சனை இல்லை, நாம் தமிழர் தமிழ்நாட்டில் வளர்ந்து விடக்கூடாது. இதுதான் அவருடைய நோக்கம் அங்கு செய்து வருகிறார்கள்.
ஓ,
அப்ப என்ன செய்யணும்னா, தமிழ்நாடு அரசியல் களத்தை திமுகவா பாஜகவா என்பதாக நிறுவ வேண்டும் என்பதற்காக திட்டமிட்டு பாஜகவை இல்லாத பாஜகவை வளருது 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 சொல்லி திமுகவினுடைய தலைவர்களே பாஜகவை விமர்சனம் செய்வது போன்று நாடகம் ஆடிவிட்டு அவர்களுக்கு இலவச விளம்பரம் கொடுத்து இன்னைக்கு பாஜக வளர்ந்துடுச்சு வளர்ந்துடுச்சுங்கிற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்கள் என்றால் 2 பேருமே சேர்ந்து செய்த வேலை இது. இது அவர்களுடைய ஹிடன் அஜெண்டா. இதை வைத்துதான் பாஜகவும் திமுகவும் வேலை செஞ்சுட்டு வருது. நீங்க பாஜகவுடைய வாக்குகள் எல்லாம் இது திமுக எதிர்ப்பு தான் அவர்களுடைய வாக்குகளாக வருகிறது, பாஜக எதிர்ப்பு தான் திமுக வாக்குகளாக வருகிறது. அப்ப இந்த 2 பேருமே சண்டையிடுவது போன்று நாடகம் ஆடினால்தான் வாக்குகளை பெற முடியும், தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அவர்கள் நிலை பெற முடியும். இப்ப திமுக பாஜகவை எதிர்க்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த திமுக ஏன் 5 இடத்துல நீங்க டம்மி வேட்பாளர் போட்டீங்க? எதுக்கு போட்டீங்க? கோவையில Annamalai யினுடைய வேட்புமனு பிழை, வேட்புமனுவில் Annamalai யினுடைய வேட்புமனுவில் பிழை இருக்கிறது. அந்த பிழையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரோ இல்லை அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்களோ எதிர்த்து கேள்வி கேட்டார்களா? பேசினார்களா? ஏன் பேசல? நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் அக்கா கலாமணி அவர்கள் சண்டையிட்டார் இறுதி வரைக்கும். ஏன் திமுக வேட்பாளர் பேசல? இதுதான் டீலிங். தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்த்து விடக்கூடிய வேலையை திமுக சேர்ந்து செஞ்சுட்டு வருது. அப்ப அது போன்றுதான் இதுவும்.
சமரசத்தோட தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க நாம் தமிழரை ஒடுக்கிறதுக்கு.
இது உறுதியா உறுதியா நாம் தமிழர் எதிர்ப்பண்ண வந்தா திமுகவும் பாஜகவும் கை கோர்த்து கோர்த்து கட்டி தழுவி நிற்பார்கள். ஒன்றாக நின்று நாம் தமிழரை எதிர்ப்பதற்கு நிற்பாங்க. அது நம்ம பழைய நிகழ்வுகளை பார்த்து
அதை இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு வராங்கன்றதை பதிவு பண்றீங்க.
இப்ப வரைக்கும் செஞ்சுட்டு வர்றாங்க. இனி இன்னும் வேகமா செய்வாங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவு வந்ததற்கு அப்புறமா நாம் தமிழ் கட்சியினுடைய வாக்குகளினுடைய அந்த விழுக்காட்டை எல்லாம் பார்த்து விட்டு இன்னும் வேகமா செய்வாங்க.
ஓகே,
செய்யுங்க செய்யுங்க, நாங்க எல்லாத்தையும் எதிர்கொள்றதுக்கு தயாரா தான் இருக்கோம்.
நீங்க நம்பிக்கையா இருக்கீங்களா? இவ்வளவு பிரச்சனைகள் வந்தது, ஆனா இப்பவும் நீங்க வந்து நாங்க வாக்கு சதவீதத்தை அதிகமா பெறுவோம்னு சொல்றீங்க. அதுல அந்த நம்பிக்கையில உறுதியா இருக்கிறீங்க.
எங்களுடைய நம்பிக்கையை தான் எங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சியே, வலிமையே.
எங்களுடைய நம்பிக்கை எப்படி வீழ்த்த முடியும்? நாங்கள் உண்மையாக இருக்கிறோம், உறுதியாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம். இந்த மண்ணினுடைய பிரச்சனைகளை மிக தெளிவாக அறிந்து பிரச்சனைகளுக்கான தீர்வை வைத்து நாங்க வந்து காத்திருக்கிறோம். எங்களை வந்து எந்த விதமான பாதிப்புகளும் எங்களை, அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், எந்த விதமான பாதிப்புகளும் எங்களை வீழ்த்தி விட முடியாது, எங்களை அப்புறப்படுத்தி விட முடியாது. குறிப்பாக உளவியல் ரீதியான ஒரு பாதிப்புக்குள்ளால் எங்களை வந்து எடுத்து செல்ல முடியாது. நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, அதிகாரத்தை, இந்த மண்ணினுடைய அதிகாரத்தை நாம் தமிழர் கைப்பற்றுவதை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அது வெகு விரைவில் நடக்கத்தான் போகுது.
இவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலுமே நீங்கள் மக்களோட மக்களாக இருந்துக்கிட்டு பல பிரச்சனைகளையும் பிரச்சாரங்களை முன் வச்சுட்டு வரீங்க. களம் அப்படின்றது ஒன்று இருக்குல்ல, அப்போ அந்த களத்தினோட சூழல் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு அளிக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
களம் அப்படிங்கிறது வந்து நீங்க எப்பவுமே பாத்தீங்கன்னா மக்களினுடைய மனநிலை தான். அந்த மக்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கிறதுன்னா, நீங்க 50 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக இரண்டு கட்சிகள் தான் மாறி மாறி ஆண்டிருக்கிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் பாஜக இவர்கள் தான் மாறி மாறி அதிக அளவில் ஆண்டிருக்கார்கள். ஆனால் இத்தனை ஆண்டு காலமாக இந்த கட்சிகள் மாறி மாறி இந்த நிலப்பரப்பை ஆண்டதற்கு பிறகும் ஏன் நம்ம அடிப்படை தேவைகளை கூட இவர்களால் பூர்த்தி செய்ய முடியவில்லையே என்கிற ஒரு ஏக்கமும் கோபமும் விரக்தியும் ஆதங்கமும் மக்கள் மத்தியிலே அதிக அளவில் இருப்பதை முன்பை விட இப்ப நம்ம வந்து பார்க்க முடியுது. இப்ப தமிழ்நாடு முழுக்க நான் வந்து பல மாவட்டங்களுக்கு பரப்புரைக்கு சென்றேன். அப்ப அங்க போறப்ப பாக்குறப்ப என்னன்னா, மக்களுடைய மனநிலையை நம்மளால தெளிவாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. இந்த இதுவரை இருந்த கட்சிகள் இனி மறுபடியும் வந்தார்கள் என்றால் இவர்கள் எதுவும் செய்ய போவதில்லை என்கிற ஒரு முடிவில் மக்கள் இருக்கிறார்கள். அப்ப இதற்கு முன்பு கடந்த காலங்களில் இந்த முடிவில் மக்கள் இல்லை என்று கேட்டால், கடந்த காலங்களிலும் இந்த கட்சிகளுக்கு விருப்பப்பட்டெல்லாம் மக்கள் வாக்கு செலுத்தல், வேற வழி இல்லாம வாக்கு செலுத்துறாங்க. வேற கட்சி இல்லையே, வேற யாரை ஆதரிப்பது, வேற வலிமையான சக்தி இல்லையே என்று சொல்லி அவர்களுக்கு வாக்கு செலுத்தினார்கள். ஆனால் இந்த முறை அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் வலிமையான ஒரு கட்சியாக உருவெடுத்து விட்டது, மூன்றாவது பெரிய அரசியல் சக்தியாக உருவெடுத்து விட்டது. இவர்களுக்கு வாக்கு செலுத்தினோம் என்றால் இவர்கள் இந்த மண்ணினுடைய அதிகாரத்தை கைப்பற்றுவார்கள் என்கிற நம்பிக்கை முதலில் மக்களுக்கு இல்லாமல் இருந்தது. இந்த முறை அந்த நம்பிக்கை வந்திருக்கிறது. அப்ப நாம் தமிழர் நல்லா தான் நீங்க பேசுறீங்க, நல்ல சித்தாந்தம் தத்துவங்கள் எல்லாத்தையும் வைத்திருக்கிறீர்கள், படித்த இளைஞர்கள் அந்த கட்சியில் அதிக அளவில் இருக்கிறார்கள். சரி, அப்போ இவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் வெல்லுவார்களா இல்லையா என்கிற ஒரு கேள்விதான் கடந்த முறை அதிக அளவில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகள் வராமல் இருந்ததற்கான காரணம். இந்த முறை நாம் தமிழர் கட்சியுடைய வளர்ச்சி என்பது மக்கள் மத்தியிலே பரவாயில்ல, நாம் தமிழர் கட்சி வளர்ந்து விட்டது, இவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் இவர்கள் வெல்வார்கள் என்கிற ஒரு நம்பிக்கை மக்களிடையே வந்திருக்கிறது. அதனால களம் நமக்கு ஆதரவாக இருக்கிறது, மிகச்சிறப்பான ஒரு களமாக இருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு சாதகமான ஒரு களமாகத்தான் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த களம் இருக்கிறது. அது தேர்தல் முடிவுல வர்றப்ப நீங்க அதை பார்க்கணும்.
இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு மிக அதிக ஆதரவு இருக்குது, களமும் நல்லா இருக்குது, அதே மாதிரி அதிக வாக்கு சதவீதம் நாங்கள் பெறுவோம்னு சொல்லியிருக்கீங்க. ஆனாலும் இன்னொரு ஒரு பக்கம் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, தவெக அந்த கட்சியினுடைய வாக்குகள்லாம் யாருக்கு வரும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. அண்மையில் ஒரு பாடல் மூலயமா விஜய் அவர்களும் ஒரு மைக்கப்படி அப்படின்ற ஒரு பாடல் மூலமாக நாம் தமிழருக்கு தான் ஆதரவு தெரிவித்தாருன்னு நாம் தமிழரும் அதை அசியூம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ இவர்களோட ஒரு 78 லட்சம் வாக்காளர்களோட ஆதரவுன்றது யாருக்கு வரும், நாம் தமிழருக்கு தான் வரும்ன்றதை நீங்கள் நினைக்கிறீங்களா?
இப்போ அதை நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ஆனா விஜய் அவர்களுடைய அவராக இருக்கட்டும், அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள், அண்ணன்கள், நண்பர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே ஏற்கனவே இருந்த இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி, இந்த கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு கட்சி, ஒரு அரசியல் இந்த மண்ணில் வேண்டும்ங்கிறதுக்காக தான் அவங்க வந்து அரசியலுக்கு வர்றாங்க. அது விஜய் அவர்களுடைய ரசிகர்களுடைய பேச்சுகள் மூலமாக நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்ப அவர்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, போதும், இதுவரை இருந்த கட்சிகள் போதும், இனி இதுவரை இந்த மண்ணை ஆண்ட கட்சிகள் போதும், புதிதாக ஒரு அரசியல் வேண்டும்னு அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த தேர்தல் அவங்க போட்டியிடல. அப்ப அவங்க போட்டியிடாத பட்சத்தில் இதுவரை இருந்த கட்சிகளுக்கு மாற்றாக எந்த கட்சி இங்கே இருக்கிறதோ அந்த கட்சிக்கு தானே அவர்கள் வாக்கு செலுத்துவார்கள். அது இயல்பு தானே. அப்ப அந்த வகையில் அவர்களில் பெரும்பாலானவர்கள் அவருடைய வாக்குகள் நாம் தமிழர் கட்சி தான் இந்த முறை விழுந்திருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். சமூக வலைதளங்கள் கூட விஜய் ரசிகர்கள் அதிக அளவிலே அண்ணன் seeman அவர்களையும் நாம் தமிழர் கட்சியையும் ஆதரித்து தான் அவர்கள் வந்து நிறைய பேர் பேசினதை எழுதினதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த வாக்குகள் அதிக அளவில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வந்திருக்கிறது என்பதுல அது எந்த விதமான மாற்றமில்லை, நாங்கள் அதை நம்புகிறோம்.
நேற்றைக்கு வந்து மத்திய சென்னையில் நாம் தமிழர் வேட்பாளருக்கு வந்து அங்கே நடக்கக்கூடிய வாக்கு மையத்தில் ஒரு முறைகேடு நடக்குது அப்படின்னு சொல்லி ஒரு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். அதையும் வந்து கேட்காம காவலர்கள் கைது பண்ணாங்க. இது வந்து அரசாங்கம் இவர்களுக்கான செவிசாய்க்காத அரசாங்கமாக இருக்குதான்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
அது அப்படித்தானேங்க இருக்கு. அதை வேற எப்படி பாக்குறது நீங்க? அது ஒரு ஜனநாயக படுகொலை. முதல்ல இந்த வாக்கு
ஆனால் நாம் தமிழர் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து அங்கே முறைகேடு இங்கே முறைகேடு அப்படின்னு சொல்லி எல்லாருமே தான் ஒரு பிரச்சனையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. அதே நாம் தமிழர் தான் வேணும்னே திட்டமிட்டு பண்ணுதா? நீங்கள் உங்களோட ஒரு பிரச்சனையை முன்வைக்கிறீங்க, அவங்க தான் எங்களை திட்டமிட்டு பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் பல இடங்கள்ல நாம் தமிழர் நேற்றைக்கு பல பிரச்சனைகளை முன் வச்சாங்க. இது நீங்கள் திட்டமிட்டு பண்ணுறீங்களா?
நாங்க எதுக்கு திட்டமிட்டு பண்ணணும்? நாங்க வந்து முதல்ல நீங்க வந்து அந்த பிரச்சனையினுடைய உண்மைத்தன்மை என்னங்கிறத நீங்க பார்க்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க முடிவு பண்ணணும். இப்ப அந்த அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுடைய தொகுதியில நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவான ஒரு நபர் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவதற்கு அவர் வாக்குச்சாவடிக்குள்ளாடி போறாரு. அங்க போய் வாக்கு செலுத்துறப்போ நாம் தமிழர் கட்சியுடைய மைக் சின்னத்துல வாக்கு செலுத்துறாரு, அழுத்தி பாக்குறாரு, பட்டன் அழுத்தி பாக்குறாரு, வாக்கு விழல. மறுபடியும் ஒரு முறை அழுத்தி பாக்குறாரு, வாக்கு விழல. ரெண்டு முறை அழுத்தி பாக்குறாரு, வாக்கு விழல. சரி, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினா வாக்கு விழல, நம்ம இன்னொரு கட்சிக்கு மாற்றி வாக்கு செலுத்தி பார்ப்போம், விழுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்ப்போம்னு அவர் என்ன பண்றாருன்னா திமுக வாக்கு செலுத்துவார். வாக்கு விழுந்துச்சு, பதிவாகி.
ஓகே. ஓ.
அப்ப ரெண்டு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறப்போ வாக்கு பதிவாகல, திமுக வாக்கு செலுத்துறப்போ பதிவாகுது. அப்ப அவர் என்ன பண்றாருன்னா அந்த இடத்துல அவர் கேள்வி எழுப்பல. உண்மையில அவர் கேள்வி எழுப்பி இருந்திருக்கணும் அந்த இடத்துல. ஆனா சாமானிய மக்கள், இப்ப நம்மை போன்றவர்கள் அதை உடனடியாக அந்த இடத்துல கேள்வி எழுப்பி இருப்போம். ஆனால் சாமானிய மக்கள் அவங்க வந்து அச்சப்படுவாங்க, எதுக்கு நமக்கு வம்புன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. அப்படிதான் அந்த நபரும் வெளியே வந்திருக்காரு. வந்த அவர் என்னன்னா நம்ம கட்சிக்காரங்க கிட்ட பேசியிருக்காரு, தன்னுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டியிருக்காரு. இந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தலாம்னு போனேன், வாக்கு செலுத்தினா வாக்கு பதிவாகலப்பா, நான் சரி வேற ஏதாவது கட்சிக்கு வாக்கு செலுத்தினா பதிவாதான்னு பார்த்தா அது பதிவாயிடுச்சுப்பான்னு சொன்னதும் உடனடியாக நாம் தமிழர் கட்சியினர் அந்த இடத்துல போய் வாக்குச்சாவடியில போய் கேட்கறாங்க, கேள்வியா கேட்கறாங்க. அதுக்கு முறையா எந்த பதிலும் வந்து அவங்க சொல்லல. அப்ப என்ன செய்யறோம், உடனடியாக நமக்கு இருக்கக்கூடியது ஒரே ஒன்றுதான், போராட்டம் தான், அறவழியில் போராட்டம். அப்ப அந்த அறவழி போராட்டத்தை வந்து அங்க முன்னெடுக்கிறப்போ உடனடியாக வேட்பாளரை கைது செஞ்சுட்டாங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரையே கைது செஞ்சிருக்கிறாங்க. நீங்க சிந்திச்சு பாருங்க, அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுகவினுடைய நாடாளுமன்ற வேட்பாளருமா இருக்கக்கூடிய தயாநிதி மாறன் போய் கேட்டிருந்தா அவரை கைது செஞ்சு வச்சிருப்பீங்களா? மண்டபத்துல வச்சிருப்பீங்களா? செய்ய முடியுமா? அப்ப நாம் தமிழர் மீது நீங்கள் செய்கிறீர்கள் என்றால் இது எப்படி நம்ம பார்ப்பது? எப்படி பார்ப்பது? இப்ப நாங்க வந்து எங்களுக்கு இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்துல நம்பிக்கை இல்லை, அந்த முறையை நாங்க முழுமையாக எதிர்க்கிறோம். அப்ப அதுல ஒரு பிழை வந்ததும் நாங்க போய் அடிச்சு நொறுக்கணுமா, உடைச்சோமா வாக்குப்பெட்டிகளை? இல்லையே. அங்க இருக்கக்கூடிய தேர்தல் அதிகாரிகளை மிரட்டணுமா, அவர்கள் மீது தாக்குதல் நடத்தணுமா? இல்லையே. அறவழியில் ஜனநாயகத்திற்கு உட்பட்டு எங்களுடைய கேள்விகளை நாங்கள் முன்வைக்கிறோம். எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் உங்களுக்கு இருக்கிறதா இல்லையா? இருக்கா இல்லையா? அப்ப அதை செய்யறதை விட்டுக்கிட்டு நீங்க வந்து எங்களை தூக்கி நீங்க கைது பண்ணீங்க அப்படின்னா இது எப்படி பார்க்கிறது?
கண்டிப்பா.
இதெல்லாம் ஜனநாயக படுகொலை, இது மோசடித்தனம், சுத்தமான அயோக்கியத்தனம், இது மோசடித்தனம். அதை எதிர்கொள்வோம் நாங்க எதிர்கொள்வோம். நீங்க செய்யுங்க, என்னென்ன அடக்குமுறைகளை உங்களால் செய்ய முடியுமோ செய்யுங்க. எல்லா அடக்குமுறைகளையும் உடைத்து நொறுக்கி ஒரு நாள் இந்த மண்ணுடைய அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்றுவதை எவராலும் தடுக்க முடியாது. என்னைக்கும் திமுக அதிகாரத்தில் இருக்க போதில்லை, என்னைக்கும் பாஜக அதிகாரத்தில் இருக்க போதில்லை. ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும். கீழே இருக்கிறவன் மேல வருவான், மேல இருக்கிறவன் கீழே வருவான். இது நடக்கும், இது நடக்கும். அதுவரை நீங்கள் என்ன அடக்குமுறைகளை வேண்டுமானாலும் ஏவுங்கள், எல்லாவற்றையும் எதிர்கொள்வதற்கான துணிச்சலும் திராணியும் தைரியமும் எங்களிடம் இருக்கிறது. அதை நாங்கள் எதிர்கொள்வோம், பார்க்கலாம்.
ஓகே சார், உங்களோட நேர நெருக்கடியில் எங்களுக்கு நேர்காணல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.